மக்களே, புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா நாகுடிக்கு அருகாமையில் கீழ்குடி என்னும் கிராமத்தில் வந்து தகவல் கொடுத்துருந்தாங்க. வீட்டுக்குள்ளே ஒரு நல்ல பாம்பு ஒன்று இருக்கிறதா தகவல் கொடுத்தாங்க. அதை இப்போ பிடிச்சி கொண்டாந்து மனித நடமாட்டம் இல்லாத பகுதியாக பார்த்து இப்போ கொண்டாந்து விடுறோம். இது நல்ல பாம்பு, மிக மிக கொடிய விஷம் கொண்ட பாம்பு. இந்த பாம்பு மக்கள் எந்த பாம்பை பார்த்தாலும் அடித்து கொன்றாதீங்க. வனத்துறை இல்லைன்னா தீயணைப்புத்துறைக்கு தகவல் கொடுங்க, பாம்பு பிடி வீரர்களுக்கு தகவல் கொடுங்க. அவங்க வந்து இதை பிடிச்சி கொண்டு போய் விட்டுருவாங்க. மனிதர்கள் உயிரும் காப்பாற்றப்படும், இந்த பாம்புகளும் காப்பாற்றப்படும்.
இடிச்சுக்கிட்டு போகிறேன்.
என்ன வேகம் போகுது பத்தியில?
பயங்கரம்.